அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசியில் வந்து புதிய திட்டம் என்ன செஞ்சுருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. LIC Amritbaal திட்டம் 874. ஸோ இது குழந்தைகளுக்கான திட்டம். ஸோ பிரீமியம் மற்றும் முதிர்வு காலம் கால்குலேட்டர் என்ன அப்படின்றத இதில் நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். ஸோ இது இப்போ ரீசெண்டாக எப்போனா பிப்ரவரி 14ஆம் தேதி 2024 அன்று தான் இந்த பாலிசி திட்டத்தையே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் முக்கியமானது என்னன்னா உத்தரவாதமான போனஸ் சேர்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் பிளானாக இருக்கலாம் அல்லது ஜீவன் தருண் பிளான், ரெண்டுமே வந்து குழந்தைகளுக்குரிய பாலிசி தான். அதில் பார்த்தீங்கன்னா உத்தரவாத போனஸ் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் அறிவிக்கப்படக்கூடிய போனஸ் தான். பட் இதில் உத்தரவாதமான போனஸ் அதுவும் ஹை ரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பாலிசி எடுக்கக்கூடிய விரும்புகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த திட்டத்தை தாராளமாக முதலீடு செய்யலாம், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இதில் வந்து என்ன செய்யுதுன்னா இதில் பங்கேற்காது, அதாவது ஷேர் மார்க்கெட்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து இந்த திட்டம் இணையாது. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன போனஸோ அந்த அக்யூரேட் பண்ணி அந்த இது வந்து எதற்காக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா உயர்கல்விக்காகவும் திருமணத்திற்காகவும் பிள்ளையுடைய திருமணத்திற்காகவும் இந்த திட்டத்தை என்ன செய்யலாம், நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். ஸோ LIC Amritbaal திட்டத்தில் முக்கியமான அம்சங்கள் என்ன? பாலிசி காலம் முழுவதும் 1000த்திற்கு 80 ரூபாய் என்ன செய்யப்படும், உத்தரவிதமான தொகை வழங்கப்படுது. இப்போ 1 லட்ச ரூபாய் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 8000 ரூபாய் போனஸ் கேடும். அது முக்கியமானது, புரியுங்களா? ஒரு 10 வருஷம் பாலிசி போட்டீங்கன்னா 1,80,000 ரூபாய் என்ன செய்யுது உங்களுக்கு பாலிசியோட இதுல சேர்ந்து வரும். இது மினிமமே 2 லட்ச ரூபா தான். அப்ப 2 லட்ச ரூபானா 1,60,000 ரூபாய் என்ன செஞ்சிடும், 10 வருஷத்துல உங்களுக்கு சேர்ந்துரும். ஸோ 3,60,000 ரூபாய் மெச்சூரிட்டி வாங்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தை வந்து குழந்தைகள் உயர்கல்விக்காகவும் திருமணத்திற்காகவும் நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இந்த மெச்சூரிட்டியையும் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ஆப்ஷன்ஸோட நீங்க என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். வரையறுக்கப்பட்ட பிரீமியம் வந்து டேர்ம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்க 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா சிங்கிள் பிரீமியமாகவும் என்ன செய்யலாம், ஒற்றை பிரீமியம் தவணை முறையிலையும் கட்டிக்கலாம். ஸோ ஆயுள் காப்பீடுடன் இணைந்த திட்டம். இப்போ மற்ற இதெல்லாம் வந்து சேமிப்புல வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஆயுள் காப்பீடு இணையாம இருக்கும். பட் இந்த எல்ஐசியை பொறுத்தவரை எப்பயுமே ஆயுள் காப்பீடு இணைஞ்சுதான் வரும். ஸோ பிரீமியம் தள்ளுபடி, குழந்தைகளுக்கான பாதுகாப்பிற்கு இந்த பாலிசியில பிரீமியம் தள்ளுபடி ரைடர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 80Cல என்ன செய்யலாம், வருமான வரி விலக்கு பெற்றுக்கலாம். முதிர்வு தொகையை 10 DDல என்ன செய்யலாம், உங்களுக்கு காமிச்சு அதுல இருந்து கிளைம் வாங்கிக்கலாம். ஒற்றை பிரீமியம் சொல்லியாச்சு, வரையறுக்கப்பட்ட அதுவும் சொல்லியாச்சு. எந்த யார் குழந்தைகளுக்கு மெச்சூரிட்டி எப்போனா 18 வயசுல இருந்து 25 வயசு போல எந்த வருஷம் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மெச்சூரிட்டி இதை நீங்க பாலிசி போடும்போதே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பலன்கள் தவணைகளில் செலுத்தும் தேர்வு, அதாவது ஆப்ஷன் சொல்றோம்னா மந்த்லி கட்டலாம், இயர்லி கட்டலாம், குவார்டர்லி கட்டலாம், ஆஃப்லி கட்டலாம், எப்படி வேணா நீங்க என்ன செய்யலாம், கட்டிக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு பாலிசியில் கடன் வாங்கினால் 1% குறைவான வட்டியில் கடன் கிடைக்கும். ஒருவேளை பாலிசியில் ஒரு 5 வருஷம் கட்டிட்டீங்க, திடீர்னு ஏதோ ஒரு தேவைகள் வருது, வெளியில காசு கேட்க முடியல, அப்ப நீங்க கட்டின பாலிசியில இருந்து என்ன செய்ய முடியும், லோன் வாங்கிக்கலாம். அதுவும் பெண் குழந்தைகள் போட்ட பாலிசியா இருந்துச்சுன்னா 1% லோன் வந்து நீங்க கட்டக்கூடிய பிரீமியத்துல இருந்து தள்ளுபடி பண்றாங்க. ஸோ நுழைவு வயது எவ்வளவு அப்படின்றத பார்ப்போம். ஸோ நுழைவு வயது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 30 நாள்ல இருந்து 13 ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த பாலிசி வந்து இருக்கிறவங்க கொடுக்க முடியும். பிரீமியம் செலுத்தும் முறை பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள், ஒற்றை தவணையா இருந்தால் 5 ஆண்டுகள், குறைந்தபட்ச கொள்கை காலம் வரையறுக்கப்பட்ட காலம் வந்து 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் தான். அதுக்கு கீழே என்ன செய்ய முடியாது, பாலிசிகள் கொடுக்க முடியாது. அதாவது என்னன்னா இப்போ 9 வருஷம் பிள்ளைகளுக்கு வந்து 13 வயசு, எனக்கு 9 வருஷம் பாலிசி கொடுங்க, 22 வயசு மெச்சூரிட்டியானா கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? 10 வருஷம் தான் மினிமமே பாலிசி கொடுக்க முடியும். சிங்கிள் பிரீமியம்னா 5 வருஷம் தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி அதிகபட்ச கொள்கை வந்து 25 ஆண்டுகள், அதாவது பாலிசியில வந்து 25 வருஷம் வரையும் என்ன செய்ய முடியும், பிரீமியம் கட்டலாம். ஒற்றை தவணை மூடியனா 25 வருஷம் தான் பிரீமியம், அதுவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரீமியம் செலுத்தும் காலம் வரையறுக்கப்பட்ட பிரீமிய கட்டணத்திற்கு 5, 6, 7 ஆண்டுகள் என்ன செய்ய முடியும், இந்த பிரீமியத்தை நீங்க கட்டலாம். அதாவது இதுல வந்து நீங்க இப்ப வந்து உங்க குழந்தைக்கு ஒரு வயசு அப்படின்னா நீங்க வந்து 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் என்ன செய்றீங்க, பிரீமியம் அந்த காலாண்டை மட்டும் தேர்வு செஞ்சு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுக்குரிய பிரீமியத்தை கட்டினா போதும். ஒற்றை பிரீமியமும் கட்டிக்கலாம். காப்பு தொகை 2 லட்ச ரூபா, உயர்ந்த குறைந்தபட்சம் 2 லட்ச ரூபா, அதிகபட்சத்துக்கு வரம்பே கிடையாது. நீங்க எதை தேர்வு பண்ணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாம், கட்டிக்கலாம். ஸோ ஒருவேளை இதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னா மரண பலன்கள். ஒருவேளை பாலிசி எடுத்த நபர் வந்து இறக்கும் பட்சத்துல என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அதுல கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். ஸோ எவ்வளவு நாள் நீங்க கட்டிருக்கீங்களோ அதுக்குரிய சம் இன்சூர்டு கொடுத்துருவாங்க. அது போக அதற்குரிய போனஸ் என்ன செய்யறாங்க, ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதான் உறுதியளிக்கப்பட்ட தொகை பிளஸ் திரட்டப்பட்ட உத்தரவாதமான போனஸ், இறப்பின் மீது உறுதி தொகை. இதை வந்து சில ஆப்ஷன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. எது அதிகமோ அதை மட்டும் கொடுப்பாங்க. அதாவது நீங்க வருட பிரீமியம் கட்டுறீங்க, அது இன்ட்டு 7 மடங்கு போட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய வந்துச்சுன்னா அதை கொடுப்போம். இல்ல அடிப்படை உத்தரவாத தொகை நிறைய வந்துச்சுன்னா அதை கொடுப்பாங்க. இல்ல வருட பிரீமியத்துல 10 மடங்கு இது இருக்கோ அதை கொடுப்பாங்க. இதுல எது பெஸ்ட்டோ எது உச்சமா இருக்கோ அந்த இதுதான் என்ன செய்யப்படும், ரிஸ்கை பொறுத்தளவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முதிர்வு தொகை அப்படின்றது உங்களுக்கு சொல்லியாச்சு. அறிவிக்கப்பட்ட முதிர்வு தொகை வந்து 1000க்கு 80 ரூபா அப்படின்னா மினிமம் 2 லட்ச ரூபா பாலிசி போட்டீங்கன்னா உங்களுக்கு 1,60,000 ரூபா வந்து மினிமம் நான் சொல்ற போனஸ். அதுக்கு போக நீங்க எவ்வளவு வருஷம் என்ன செய்றீங்க இன்க்ரீஸ் பண்றீங்களோ அதுக்குரிய போனஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 8 வயதுக்கும் குறைவான குழந்தைகள் பாலிசி எடுத்து 2 வருடத்தில் இருந்தோ அல்லது அதற்கு முந்தைய 8 வயதில் இருந்தோ ரிஸ்க் தொடரும். ஸோ பெரும்பாலும் ரிஸ்க் எப்போ ஆரம்பிக்கும்னா 8 வயது இருந்துச்சுன்னா ஆரம்பிச்சிச்சுன்னா 8 வயதுல இருந்தே என்ன செய்யும், ரிஸ்க் ஆரம்பிச்சிடும். இல்லை அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா 2 வருடம் பாலிசி கடந்ததுக்கு அப்புறம் தான் ரிஸ்க் வந்து இதில் ஆரம்பிக்கும்.
பாலிசி வந்து 18 வயசு நிறைவாக இருந்தோம்னா ஆயுள் காப்பீடு என்ன செஞ்சிருவோம், முதிர்வடைஞ்சிரும். நீங்கள் அதிலிருந்து என்ன செய்யலாம், உங்களுடைய தொகையை வந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுதான் இந்த திட்டத்தில் முக்கியமான விஷயம். ஸோ இதில் வந்து என்ன செய்கிறாங்க, ப்ரீமியம் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப உங்களுக்கு என்ன செய்யுது, சின்னதாக இருக்குது, இருந்தாலும் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த 2 லட்ச ரூபா பாலிசி புரியுதுங்களா? பிறந்த குழந்தை 30 நாள்ல இருந்து போடலாம் சொல்லியிருக்கோம். ஒரு வேளை குழந்தை பிறந்து 30 நாள் ஆயிருந்துச்சு அப்படின்னா 25 வருஷம் டேர்ம் எடுக்கிறீங்க. 2 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளவு என்ன செய்றீங்க, ப்ரீமியம் கட்டுறீங்க அப்படின்னா 1,44,064 ரூபா மட்டும் தான் நீங்கள் என்ன செய்றீங்க, ப்ரீமியம் கட்டுறீங்க. கேரண்டீடு மெச்சூரிட்டி பாருங்க, உங்களுக்கு 6 லட்ச ரூபா கன்ஃபார்ம் என்ன செய்யுது, கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து கேரண்டி அடிஷன். கேரண்டி அடிஷன்னா இதில் ஒரு ரூபா கூடவும் கூடாது, குறையவும் குறையாது. ஸோ 1,44,064 ரூபா போடுறவங்களுக்கு இவ்வளவு என்ன செய்யுது. இதில் நீங்கள் வந்து ப்ரீமியம் பேயிங் டேர்மை இடையில மாற்றுனீங்க, அதாவது ப்ரீமியம் பேயிங் டேர்ம் அப்படின்றது என்னன்னா, நீங்கள் சிங்கிள் ப்ரீமியம் இல்லாமல் மந்த் குவார்டர்லி மோடில் கட்டுறீங்க, ஆஃபர்லி மோடில் கட்டுறீங்க, அந்த மாதிரி கட்டுறீங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் பேமெண்ட் பண்ணணும். அதற்கு மெச்சூரிட்டி இவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது இந்த சார்ட்டை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ அடுத்து ஒரு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஏஜ் 10 வயசுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு 15 வருஷம் டேர்ம் எடுக்கிறீங்க. அதற்கு சிங்கிள் ப்ரீமியம்னா 1,90,368 ரூபா கட்டுறீங்க. அதற்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 4,40,000 ரூபா என்ன செய்யுது உங்களுக்கு கிடைக்குது. இதே 5 இயர்ஸ்னா நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க, 50,081 ரூபா என்ன செய்றீங்க கட்டுறீங்க. வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டிக்கிட்டே, அதாவது வருஷத்துக்கு 5 வருஷம் அந்த பாலிசிக்கு கட்டணும். அதுக்கப்புறம் இது வந்து 2 லட்ச ரூபாய்க்கு, இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு சிங்கிள் ப்ரீமியம் கட்டினா எவ்வளோ கட்டணும் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. அதற்குரிய மெச்சூரிட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சார்ட்டை நீங்கள் என்ன செய்யலாம், அழகாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ரிஸ்க் கவரேஜ் அப்படின்றத பாருங்க. ஸோ பாலிசிக்கான காலம் முடியும் வரை ரிஸ்க் கவரேஜ் இருக்கும். ரிஸ்க் தொடங்கும் வயது வந்து 8 வயதுல இருந்தால் ரிஸ்க் தொடங்கும். இல்லைன்னா பாலிசியில் 2 வருஷம் டிராவல் ஆகி இருந்திருக்கணும். இந்த 8 வயதுலேருந்து ரிஸ்க் தொடங்கும். பூட்டுதல் காலம், அதாவது பூட்டுதல்னா பாலிசி வந்து லாக் பண்ற காலம் 2 வருஷம். 2 வருஷம் வரைக்கும் கண்டிப்பா என்ன செய்யணும், பணம் கட்டினா தான் பாலிசில இருந்து உங்களுக்கு ஏதாவது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பாலிசி உள்ள வர்றது பெரிய விஷயமே கிடையாது. உள்ள வந்து பாலிசி கடைசி வரை என்ன செய்யணும், தொடர்ந்து கட்டணும். கடன் வசதின்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் பிரீமியம் தவணை செலுத்தி முடிச்சிருக்கணும். அதாவது சில பேர் வந்து 2.75 வருஷம் கட்டியிருப்பாங்க. அப்படின்னா எத்தனை மாசம், ஒரு 24, 24 ஒரு 9, 33 மாசம், 36 மாசம் கட்டிருக்கு, 33 மாசம் கட்டியிருப்பாங்க. லோன் கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ அதனால 36 மாசமும் தவணை கட்டியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யப்படும், கடன்கள் வழங்கப்படும். அதுல கொஞ்சம் நிறைய பேருக்கு ஐடியா இல்லாமல் இருக்கு. சில பேர் பாலிசி கட்டி அந்த மாதிரி விட்டு பல கோடிகள் எல்ஐசியில இருக்கு. வருமான வரி விலக்கு 80Cலையும் 10Dலையும் கொடுக்குறாங்க. ரைடர்கள் வந்து நிபந்தனைக்கு உட்பட்டு என்ன செய்றாங்க, அதை கொடுக்குறாங்க. டேட் பேக்கிங் அதே நிதியாண்டு டேட் பேக்கிங் அனுமதிக்கப்படும், இருப்பினும் திட்டம் துவக்கம் தேதிக்கு முன் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, டேட் பேக் இதில் கொடுக்குறாங்க. எப்பயுமே எல்ஐசியில் டேட் பேக் எல்லா பாலிசியும் பண்ணிக்கலாம். பட் இந்த பாலிசி வந்து வந்தது பிப்ரவரி 17. அப்போ பிப்ரவரி 17க்கு முன்னாடி டேட் பேக் கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. பிப்ரவரி 17க்கு அப்புறம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பிப்ரவரி 17ஆம் தேதி கேட்டீங்கன்னா டேட் பேக் பண்ணி தர முடியும், 18ஆம் தேதி கேட்டீங்கன்னா பண்ணி தர முடியும். பட் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து 19ஆம் தேதி. ஓகேங்களா? அப்போ நீங்கள் பாலிசி எடுக்கிற எந்த டேட் பேக்கில் அந்த டேட்லேயும் எடுத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி டேட்லையும் எடுத்துக்கலாம். முதிர்வு தொகை விருப்பங்கள் வந்து முதிர்வு தொகை வந்து 5, 10, 15 ஆண்டுகளில் தவணைகளில் தீர்வு விருப்பங்கள் மூலம், அதாவது முதிர்வு தொகை வந்து நீங்கள் 5 வருஷமா டிவைட் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை 10 வருஷமா டிவைட் பண்ணி வாங்கிக்கலாம், 15 ஆண்டுகளும் பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அதுக்கு தனி இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுப்பாங்க. முன்மொழிவு படிவம் வந்து அந்த ஃபார்ம் வந்து 300, 320 பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. பாலிசிகளை வந்து நிராகரிக்கிறதும் அதில் உள்ள திட்டங்கள் சரியாக நான் புரிஞ்சுக்கல, எனக்கு இந்த பாலிசி இப்போதைக்கு வேணாம், ஒரு வேளை எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா 15 நாளுக்குள்ளே அதை சப்மிட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பாலிசியுடைய முக்கியமான விஷயங்கள். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் போட்டிருப்பேன், கேளுங்க. உங்களுக்கான பெரிய எல்ஐசி திட்டம் மட்டும் கிடையாது, போஸ்டல் இன்சூரன்ஸ் திட்டம், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டம் எல்லா திட்டையும் வழங்குறது தயாராக இருக்கிறோம். உங்களுக்கான சேவைகளை செய்வதற்கு நாங்கள் தயார். நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கான எதிர்கால திட்டத்தை அமைத்துக்கொள்ள நீங்கள் தயாரா என்பதை கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கான பாலிசிகளை வழங்க தயாராக இருக்கணும். இவ்வளவு நேரம் பொறுமையோடு இந்த ஆடியோவை கேட்டதற்கு நன்றி. நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகம் எது இருந்தாலும் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேளுங்க.